இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் இரண்டு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். அன்றாட வாழ்விலே நான் பண்புடன் பழகி பணிவு, தாழ்வு, அடக்கம் இவைகளால் யாவருக்கும் தயை செய்கிற முறையிலே நடந்து கொள்கிறேனா? என் அன்றாட பேச்சுகளிலும் சிந்தனையிலும் நடக்கைகளிலும் அடையாளமான இந்த அன்பு வியாபித்திருக்கிறதா? நான் மற்றவர்களிடம் மரியாதையுடனும் அன்புடனும் நடந்து கொள்கிறேனா? அவர்களிடத்தில் நான் பார்வையிலும் சொல்லிலும் செயலிலும் கனிவு காட்டுகிறேனா? எல்லோரை காட்டிலும் ஒரு கிறிஸ்தவன் தன் வீட்டிலும் தான் பணிபுரிகின்ற இடத்திலும் ஆலயத்திலும் சபை கூடுகின்ற இடங்களிலும் எல்லா இடங்களிலும் அன்புள்ளவனாக, மரியாதை உள்ளவனாக, பெருந்தன்மை உள்ளவனாக நடந்து கொள்ள வேண்டும். பரிபூர்ண அன்பை எந்த அளவில் அடைந்துள்ளோமோ அந்த அளவிற்கு நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சிந்திக்கின்ற ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் உள்ளபூர்வமான அன்புடனும் பொறுமையுடனும் இருக்கும். அப்போது அன்பிலே நாம் பூரணப்படுவோம். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஐ கொரிந்தியர் பதிமூணு புள்ளி நாலுல வர்ற ஒரு வரி, அன்பு தயவுள்ளது. ஆனா இத நாம ஒரு குறிப்பிட்ட கோணத்துல பார்க்க போறோம். அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதியிட்ட ஒரு குறிப்போட வெளிச்சத்துல. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பு வந்து கருணை அல்லது தயவு இதுக்கு என்ன ஒரு ஆழமான நடைமுறை அர்த்தம் கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது. வெறும் பொதுவா இல்லாம குறிப்பா இந்த குறிப்பு எப்படி பாக்குது, நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம செயல், வார்த்தை, எண்ணம் இதுலெல்லாம் இது எப்படி வெளிப்படணும்னு அதை சொல்லுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இது ஒரு நல்ல கேள்வி.
ஏன்னா இந்த குறிப்பு வந்து கருணைய ஒரு வெறும் மனப்பான்மையா மட்டும் பார்க்கல, அது ஒரு செயல்பாடுன்னு சொல்லுது.
ம்.
நாம எப்படி நடந்து கொள்கிறோம், குறிப்பா நம்மளோட முறை அப்புறம் துணி, இதுல நாம கவனம் செலுத்துறோமாங்கிறது தான் இந்த குறிப்போட மைய புள்ளி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது வெறும் பண்பில்ல, ஆனா வெளிப்படுற ஒரு நடத்தைன்னு சொல்லுது. ஓ.
சரி சரி. அப்போ இந்த குறிப்பு சும்மா தயவா இருங்கன்னு சொல்லல, அது எப்படி தயவா இருக்கிறதுங்கிறதுல கவனம் செலுத்துது, அப்படிதானே? அது சொல்ற குறிப்பிட்ட செயல்கள் என்ன, இல்ல நடத்தைகள், அதை கொஞ்சம் பார்க்கலாமா?
நிச்சயமா. இந்த குறிப்பு வந்து நாம யூஸ் பண்ற வார்த்தைகள், பேசுற விதம், ஏன் நம்ம பார்வை கூட முக்கியம் சொல்லுது. உதாரணத்துக்கு ஒருத்தரோட கருத்து வேறுபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட அதை எப்படி மென்மையா மரியாதையா சொல்றதுன்னு யோசிக்க வைக்குது. ஒரு கஷ்டமான விஷயத்த சொல்ல வேண்டியிருந்தா கூட அதை சொல்ற விதத்துல கருணை இருக்க முடியுமான்னு கேக்குது. இது அந்த செயலோட தன்மை பத்தினது, அதோட மென்மை.
ஓ, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அப்படின்னா வெறும் கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கிறது மட்டும் இல்ல, மென்மையான சொற்களை தேர்ந்தெடுக்கிறது, நம்ம குரல்ல ஒரு கனிவு காட்டுறது, ஒரு அன்பான பார்வை, இதெல்லாம் கூட நேரடியா அன்போட வெளிப்பாடுன்னு இந்த குறிப்பு சொல்லுதா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த கருணை எங்க முக்கியமா வெளிப்படணும்னு சொல்லுது. வீடு, வேலை செய்யற இடம், சபை, இந்த மூணு இடத்தையும் அது குறிப்பா சொல்லுது. அதாவது வெளிய ஆளுங்க கிட்ட காட்டுற மரியாதைய நம்ம வீட்ல காட்டுறோமா, இல்ல வேலைப்பளு அதிகமா இருக்கும்போது கூட நம்ம கூட வேலை செய்யறவங்க கிட்ட மென்மையா இருக்கோமா, சபையில இருக்கிறவங்க கிட்ட உண்மையாவே அக்கறையோட பழகுறோமா, இப்படிலாம் நம்மள நாமே கேட்க வைக்குது.
ம், இது நிஜமாவே ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி கருணையா இருக்கிறது, அது ஒரு மாதிரி நேர்மைன்னு இந்த குறிப்பு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இப்போ வேலை செய்யற இடத்துல பிரஷர் அதிகமா இருக்கு, இல்ல வீட்ல சோர்வா இருக்கும், அப்போ இந்த கருணையை எப்படி மெயின்டைன் பண்றது? அதுக்கு இந்த குறிப்பு ஏதாவது ஐடியா கொடுக்குதா? அந்த மாதிரி சூழல்ல அன்பு தயவுள்ளது என்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். சூழ்நிலை கஷ்டமா இருந்தாலும் சரி, மத்தவங்கள நடத்துற விதத்துல மரியாதையும் மென்மையும் கடைபிடிக்க முயற்சி பண்ணணும்னு சொல்லுது. இந்த குறிப்பு படி பார்த்தா இந்த வெளிப்படையான மென்மைங்கிறது உள்ளுக்குள்ள வளர்க்கப்படுற அன்போட பொறுமையோட விளைவுதான். சும்மா நடிக்கிறது இல்ல, உள்ளிருந்து வர்றது. இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது.
ஆ, அப்போ வெளியில செய்யற செயலுக்கும் நம்ம மனசுக்கும் உள்ள தொடர்பை இந்த குறிப்பு ரொம்ப வலியுறுத்துது. நீங்க சொன்ன மாதிரி அந்த அவுட்லைன்ல கூட முழுமையான அன்பை அடையும் போது இது ஒரு தொடர்ச்சியான முயற்சியா மாறும்னு இருந்துச்சு. இந்த கனெக்ஷன் பத்தி இந்த குறிப்பு என்ன சொல்லுது?
ஆமா, அது இந்த குறிப்பு ரொம்ப அழகா சொல்லுது. ஒருத்தர்கிட்ட அன்பு வளர வளர, சொல்லப்போனா வார்த்தையில, செயல்ல, ஏன் நம்ம எண்ணத்துல கூட கருணைங்கிறது ஒரு கடமையா இல்லாம ரொம்ப இயல்பா மாறிடும் சொல்லுது. இது கருணையா நடிக்கிறத பத்தி இல்ல, ஆனா அன்பும் பொறுமையும் நிறைஞ்ச இதயம் வந்து இயல்பாவே கருணைய காட்ட விரும்பும், அது பத்தி. அதனால்தான் இதயத்தின் தொடர்ச்சியான முயற்சிங்கிற வார்த்தைய அது யூஸ் பண்ணுது. இது ஒரு பயணம் மாதிரி.
ஆக இந்த குறிப்பு கருணையை நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ரூல் மாதிரி மட்டும் பார்க்கல, அது ஒரு ஆழமான மாற்றத்தோட அடையாளம்னு பாக்குது. அதாவது செய்யணும்னு செய்யறதை விட உள்ள இருந்து தானா வர்றதா மாறணும்னு சொல்லுது. இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
அருமையா சொன்னீங்க, கரெக்ட். அன்போட ஒரு குறிப்பிட்ட மெச்சூரிட்டில கருணைங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கிறதா இல்லாம நம்ம இயல்பாவே மாறிடும்னு இது சொல்ல வருது. அது தானா வெளிப்படும்.
சரி, அப்போ இந்த செப்டம்பர் ரெண்டாம் தேதி குறிப்புல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தியை கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம்.
அன்பு தயவுள்ளதுங்கிறது சும்மா அழகான வார்த்தைகள் இல்ல. அது நம்மளோட நடத்தை, நம்ம குரல், நம்ம தேர்வுகள் இதுல எல்லாம் வெளிப்படுற ஒரு செயல்பூர்வமான கவனிக்கக்கூடிய கருணைக்கான அழைப்பு. அதுவும் வீடு, வேலை, சபைன்னு எல்லா இடத்துலயும்.
ம் சீரா இருக்கணும். இது நம்மள சுய பரிசோதனை செய்ய வைக்குது.
மிக சரியா சொன்னீங்க. முக்கியமா இந்த குறிப்பு இந்த வெளிப்புற வெளிப்பாட்டை நம்ம உள் மனசோட இணைக்குது. முழுமையான அன்பை நோக்கி போற இதயத்தோட தொடர்ச்சியான முயற்சி அது. அதுல கருணை வந்து இயல்பா வெளிப்படும். இது அந்த வசனத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பிராக்டிக்கலான இறையியல் பார்வைன்னு சொல்லலாம்.
இது அன்பை நாம எப்படி உணர்றோங்கிறத விட்டுட்டு நாம எப்படி அன்பா நடந்து கொள்றோங்கிறத நோக்கி கவனத்தை திருப்புது. ஆமா, ஆக நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கடைசி சிந்தனை இதுதான். இந்த குறிப்புல சொன்ன இந்த குறிப்பிட்ட கருணை இருக்கு இல்லையா, அதாவது வெறும் முகம் சுளிக்காம இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த மென்மையான மரியாதையான செயல்ல தெரியற கருணை, அத உங்களுடைய இன்னைய உரையாடல்கள்ல நீங்க எப்படி கொண்டு வர முடியும்? ஒருவேளை ஒரு சவாலான சூழல்ல கூட உங்க நடத்தையிலயோ இல்ல உங்க தொனியிலயோ என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சு அன்பு தயவுள்ளதுங்கிறதோட இந்த ஆழமான புரிதலை நீங்க இன்னைக்கு வெளிப்படுத்த ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.